சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் Egg burger எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஈவன் லஞ்சாக கூட நம்ம எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் பண்ண டைம் இல்லை அப்படிங்கும்போது இது மாதிரி எடுத்துக்கலாம். இதில் வந்து எக் இருக்கிறதுனால ப்ரோட்டீனும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்கு முதல்ல ரெண்டு burger bun எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்பாஞ்சியாக இருந்தால் ரொம்ப நல்லது கூட. ஸோ இது வந்து நம்ம முதல்ல ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஆம்லெட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிட்டு Pizza seasoning உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், Red chilli flakes போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதை நல்லா பீட் பண்ணலாம். தேவைப்பட்ட இதில் வெங்காயம், கேப்சிகம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் நீங்கள் பீட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஃபோர்க்கை வச்சு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பீட் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் ஒரு குட்டி பேன் எடுத்துகிட்டு ஆயில் கொஞ்சம் மட்டும் ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ஆம்லேட் வரும். நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு நிமிஷம்தான் ஆகும் இது வேகிறதுக்கு. ஸோ அந்த பர்கரோட பன், அதுக்கப்புறம் இந்த எக்கு, இதை சாப்பிட்டோம் அப்படின்னா மார்னிங் மத்தியானம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பசியே இருக்காது. இதில் வந்து சீஸை வந்து நீங்கள் துருவி போட்டும் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நம்ம ரெண்டையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா பட்டர் போட்டுட்டு முதல்ல இந்த பன்னை ரெண்டையுமே வந்து ரோஸ்ட் பண்ணணும். நல்ல கிறிஸ்பினஸ் இருக்கும். பட்டர் போடுறதுனால ஃப்ளேவர் வந்து அந்த ப்ரெட்டில் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகாய்த்தூள், Red chilli flakes போட்டு கூட இதோட டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். ஸோ நல்லா சூடாயிடுச்சு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட இது மாதிரி டோஸ்ட் பண்ணாமல் கூட பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக இருக்குது. இப்போ எடுத்து இதில் சாஸ் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ ப்ளைனாக கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ சாஸ் ஊற்றிட்டு அந்த எக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் மயோனைஸ் இல்லை சீஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதுக்கப்புறம் Red chilli sauce எல்லாமே நம்ம குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னொரு வந்து பண்ணை வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ரெண்டையும் பண்ணிக்கலாம். இதில் வந்து லெட்யூஸ் வைக்கலாம், இல்லை அப்படின்னா கேரட், கேப்சிகம், அதுக்கப்புறமா வெள்ளரிக்காய் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். தக்காளி ஸ்லைஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து எது எது பிடிக்குதோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.